திருச்சிற்றம்பலம். மான்காட்டி மான்பிடிக்கும் வாய்ப்பை நினைப்பூட்டி ஊன்காட்டி நம்போல் உருக்காட்டி வான்காட்ட வந்த ஈசான சிவ மாதேவன் பாதமலர் சிந்தனையால் சேரும் திரு என்பது தத்புருஷ தேசிகர் அவர்கள் இயற்றிய திருப்பாடல். பரமகுருநாதர் சிவாகம ஞானபானு சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் 16-6-1900ல் ஆனி திருவோண நாளில் சென்னிமலையில் தோன்றினார்கள். ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தாயார் வம்ச பரம்பரையைச் சார்ந்தவர்கள். பூர்வம் திருக்கடவூரைச் சேர்ந்து பின்னர் சென்னிமலைக்கு வந்தவர்கள். இவர்கள் இளமையில் தந்தை சிவஸ்ரீ சிவசுப்பிரமணிய குருக்களிடம் தமிழும், காவேரி சிவஸ்ரீ சுப்பிரமணிய குருக்களிடம் வடமொழியும், திரு நா. கதிரை வேற்பிள்ளை அவர்களிடம் சமய கருவி நூல்களும் பயின்றார்கள். சென்னிமலையில் கலாஞான சங்கம் என ஒரு சபை ஏற்படுத்தி ஒரு நூலகமும் வைத்தார்கள். அதில் சமய நூல்களை தொகுத்தார்கள். தேவகோட்டை சைவத்திரு தத்புருஷ தேசிகர் மணிவிழா மலர் 1975ல் வெளியிடப்பட்டது. அதிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.